என்னதான்ப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷாக்கான சம்பவத்தில் இருக்காங்க. ரீசன் என்னன்னா, வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் ஆல்ரெடி நம்ம விடுதலை 1, 2 அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. ரீசெண்டாக விடுதலை 2 ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுவும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு. அடுத்தபடியாக கண்டிப்பாக வாடிவாசலை தான் கை வைப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தா வாடிவாசலை பற்றின நிறைய கான்ட்ரவர்சிஸ் ஓடிட்டே இருக்கு. அதனால அதுவுமே உண்மையா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சரி, இது கூட மன்னிச்சு விட்டுறலாம். ஆனால் யாருக்குமே எதுவுமே சொல்லாமல் படால்னு ஒரு படத்துடைய ஷூட்டிங்கே எடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. சிம்புவை வச்சு ஒரு திரைப்படம் இப்போ வெற்றிமாறன் இயக்கிக்கிட்டு இருக்காராம். ஆல்மோஸ்ட் அவருமே முன்னாடி இந்த மாதிரியான கதைக்களம், இந்த மாதிரியான இயக்குநர்கள்லாம் ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குன்னா சொல்லியிருந்தாரு. ஆனால் அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் நினைவாகும் அப்படின்றது அவரே நம்பியிருக்க மாட்டார். ஏன்னா ஆல்மோஸ்ட் மணிரத்னம் அவருடைய இயக்கத்தில் நடிச்சாச்சு தக் லைஃப் அப்படின்ற படம், அதுக்கு முன்னாடியே செக்கச்சமந்தவானம், இப்படி நிறைய திரைப்படங்கள். சரி, இது இல்லாமல் அடுத்தபடியாக வெற்றிமாறனும் தமிழ் சினிமாவுடைய ஒரு முக்கியமான இயக்குனர். ஸோ வடசென்னை பார்ட் 2 படத்துடைய ஷூட்டிங் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தா அதுதான் கிடையாது. சிம்பு வச்சு ஒரு புது திரைப்படம். ஆனால் இதில் இன்னும் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இதில் இயக்குனர் நெல்சன் வேற நடிக்கிறாராம். அவரே jailer 2 படத்துடைய ஷூட்டிங்ல இருந்தார். ஆனால் இப்போ அதுக்கு டைம் கிடைச்சதுனால வந்துட்டார். இதோட முடியல, கவினுமே இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சிம்பு கதாநாயகனா நடிக்க இதில் கவின், நெல்சன் ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். படம் ஃபுல்லாக வரலனாலும் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் காரணம் இல்லாமல் வைக்க மாட்டாங்க. இவங்க இல்லாமல் ஏன் இந்த vadachennai 2 அப்படின்ற டவுட் வந்துச்சுன்னா, அதில் நடித்த கிஷோர், சமுத்திரகனி, ஆண்ட்ரியா எல்லாருமே இந்த திரைப்படத்திலும் இருக்காங்க. அதனால இது vadachennai 2 தான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டோம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஸோ இப்போ இந்த ஒரு சம்பவம் வெளி வந்ததுக்கு அப்புறமா ரசிகர்கள் எல்லாம் பயங்கர ஷாக்ல இருக்காங்க. நாளுக்கு நாள் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்களுடைய டியூரேஷன்றது அதிகமாகிட்டே போகுது. ஒரு 2 மணி நேரம்ன்றது ஓகேவான ஒரு டைம் பா. ஏன்னா அரை மணி நேரம் பிரேக்கெல்லாம் விடுவாங்க. அப்படி பார்த்தாலும் 2.5 மணி நேரம் ஒரு படம்ன்றது ஓகே. ஆனால் படமே 3 மணி நேரம் வரைக்கும் இழுத்துச்சுன்னா அப்போ பிரேக்கெல்லாம் விட்டால் 4, 4.5 மணி நேரம் ஆகுதே என்னப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கதை தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா நாங்கள் வெப் சீரிஸில் இறங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே வரிசையாக எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு லிஸ்ட்டாக 2000ல் ரிலீஸ் ஆன ஹேராம் அப்படின்ற திரைப்படம் இருக்குல்லே, அந்த படம் 3 மணி நேரம் 30 நிமிஷம் ஓடி இருக்கு. 2005ல் ரிலீஸ் ஆன தவமாய் தவமிருந்து அப்படின்ற திரைப்படம் 3 மணி நேரம் 34 நிமிஷம் வரைக்கும் ஓடி இருக்கு. 2021ல் ரிலீஸ் ஆன நண்பன் திரைப்படம் 3 மணி நேரம் 8 நிமிஷம் வரைக்கும் ஓடுச்சு. அதே கோப்ரா அப்படின்ற திரைப்படம் விக்ரமுடைய நடிப்பில் இந்த படம் 2022ல் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இது 3 மணி நேரம் 3 நிமிஷம் வரைக்கும் ஓடி இருக்கு. இந்த வரிசையில் இப்போ குபேரா திரைப்படமும் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த குபேரா திரைப்படத்துடைய டியூரேஷன் பார்த்தா 3 மணி நேரம் 15 நிமிஷம். ஆனால் என்னதான் இவ்வளோ பெரிய டியூரேஷனாக இருந்தாலும் படம் பார்க்கும்போது அப்படி ஃபீலே ஆகாது. டேரக்டருடைய ஃபுல் ஹோப்பில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே இருக்காங்க. ரசிகர்களும் இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு தான் கொடுக்குறாங்க. சிவகார்த்திகேயன் அமரன் திரைப்படத்துடைய வெற்றிக்கு அப்புறமா மதராசி திரைப்படத்துல இருக்காரு. ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. ஆனா அடுத்த படத்துடைய அப்டேட் என்னவா இருக்கும்? ஏன்னா மதராசி படத்துடைய ஷூட்டிங்கே முடிகிற நிலைமையில தானே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ரிலீஸ்க்கே ரெடி ஆயிருச்சு அப்படின்னா Vinayak already good night அப்படின்ற திரைப்படம் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் மணிகண்டன் வச்சு எடுத்திருந்தாலும் இந்த படம் நல்ல ஹிட் கொடுத்த திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. திரையரங்கல், ஓடிடி அப்படின்னு சொல்லி எப்பவுமே இந்த மாதிரியான படங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்த கட்டமாகவே ஒரு நல்ல ஸ்டாரோட ஒரு திரைப்படம் அமையிறதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி ஒரு திரைப்படமாக இப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிவகார்த்திகேயன் ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. கூடவே மோகன்லால் இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாராம். ஆல்மோஸ்ட் இந்த திரைப்படங்கள் அண்ட் இந்த காம்பினேஷன்லாம் பார்க்கும்போது நமக்கு தளபதி விஜய் ஞாபகம் வராது. ஆனால் அது அவருக்காகவே அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துடைய அப்டேட்டும் நமக்கு சீக்கிரமாகவே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்பலாம். ரேவதியுடைய இயக்கத்தில் பிரியாமணியுடைய நடிப்பில் குட் வைப்ஸ் அப்படின்ற வெப் சீரிஸ் இப்போ உருவாகியிருக்கு. ஜியோ ஹாட்ஸ்டாரில் இதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஓடிடியில் டேரெக்டாக ரிலீஸ் ஆகிற வெப் சீரிஸில் கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸ் பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்கும் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே டீசரும் ரிலீஸ் ஆச்சு. இந்த குட் வைப்ஸோடைய டீசருமே பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அதற்கு ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேரளா பகுதிகளில் வெற்றிகரமாக jailer 2 படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க. அடுத்ததான் எங்கே தான் போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு குட்டி பிரேக் எடுத்தாரு ரஜினிகாந்த் அவர்களும். அதுக்கேற்ற மாதிரி நெல்சனுமே கொஞ்சம் படத்தில் நடிக்கிறதெல்லாம் பிஸி ஆயிட்டாரு. வெற்றிமாறன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் ஓகே தான். இப்போ அடுத்த ஸ்கெடியூலுக்கு போகணும், ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட மாதிரி மைசூரில் அடுத்ததான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்களா. ஸோ அங்கே இப்போ கிளம்புறாங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு 2-3 இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாதான் சிறப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் முடியும். ஸ்ரீலங்கா, சென்னை அப்படின்னு அடுத்தடுத்த இடங்களையுமே பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த இடத்த அடுத்த வருஷம் சம்மர் ஹாலிடேஸில் ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாக இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ் நமக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.